இஸ்லாம் முன்னெச்சரிக்கையை சொல்கிறது. முன்னெச்சரிக்கையாக இருக்கிறோம் என்ற பெயரிலே மனித நேயத்தை சாகடிக்க சொல்லவில்லை. எவன் எப்படி கஷ்டப்பட்டாலும் நீ கண்டுகொள்ளாமல் சென்றுவிடு, உன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கொள் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. எத்தனையோ பேர் பல மாதங்கள் தங்களுடைய வீடுகளை மூடிக்கொண்டு இருந்தார்கள். அவர்களும் அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்த செய்திகளை பார்க்கிறோம். எந்த தொடர்பும் இல்லை, வெளியில் வரவே இல்லை, பல மாதங்களாக வீட்டுக்குள் தான் இருந்தார்கள். எப்படி மரணித்தார்கள்? குல்ல யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா, அல்லாஹ் நமக்கு என்ன விதித்திருக்கின்றானோ அதை தவிர வேறு எதுவும் நமக்கு அணுகாது. அதை அல்லாஹ் நிரூபித்து காட்டுகின்றான். எத்தனையோ பேர் நோயாளிகளை கைகொண்டு தூக்கி சென்றார்கள். அவர்களுக்கு எதுவுமே ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாத்தான். என்ன நம்பிக்கை! எப்படி இதை தூக்க முடிந்தது? எப்படி உதவி செய்ய முடிந்தது? அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத் வலா முஅத்திய லிமா மனஅத். இறைவா, நீ கொடுத்ததை தடுப்பவன் இல்லை, நீ தடுத்ததை கொடுப்பவன் இல்லை, அவன் அன்றி நமக்கு எந்த ஒன்றும் ஏற்படாது என்கின்ற அந்த தௌஹீதுடைய அடிப்படை தான், நம்பிக்கை தான் இப்படி நம்மை செயல்பட தூண்டியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹுவ. நபியே, அல்லாஹ் உமக்கு ஒரு கஷ்டத்தை துன்பத்தை நாடிவிட்டால் அதை நீக்கக்கூடியவன் அவனை தவிர யாரும் கிடையாது. வயுரிதுக பிஹைரின், அல்லாஹ் உமக்கு ஒரு நல்லதை நாடிவிட்டால் ஃபலா ராத்தலி ஃபலிஹி, அவனுடைய அருளை திருப்பி விடக்கூடியவன் யாரும் கிடையாது. யுஸீபு பிஹி ம யஷாஉ மின் இபாதிஹி, இன்பங்களையும் துன்பங்களையும் தன்னுடைய அடியார்களில் தான் நாடியோருக்கு அல்லாஹ் கொண்டு போய் சேர்க்கின்றான். நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் அது ஒருபோதும் நமக்கு ஏற்படாது. நாம் எவ்வளவு முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பேணிக்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. பாதுகாப்பாக இருந்தாலும் நாம் உள்ளத்தில் நம்ப வேண்டும், என்னுடைய இறைவன் நாடினால் தவிர எனக்கு எதுவும் ஏற்படாது. சிரமத்தில் வாடக்கூடியவனுக்கு உதவி செய்ய வேண்டும் நிர்பந்த சூழல் ஏற்படும் பொழுது என்னுடைய இறைவன் நாடினால் தவிர எனக்கு எதுவும் ஏற்படாது, அவன் பாதிப்பிலே இருக்கின்றான், அவனுக்கு நான் உதவி செய்கிறேன், என்னுடைய இறைவன் காப்பாற்றுவான் என்ற நிர்பந்த சூழலில் அவனை செயல்பட வைப்பதும் இந்த இறை நம்பிக்கை தான்.